ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். பின்பு செபதேயுவின் மனைவி தம் மக்களோடு ஒரு வேண்டுகோள் விடுக்குமாறு இயேசுவிடம் வந்து பணிந்து நின்றார். உமக்கு என்ன வேண்டும் என்று இயேசு அவரிடம் கேட்டார். அவர், நீர் ஆட்சி புரியும் போது என் மக்களாகிய இவர்கள் இருவருள் ஒருவன் உமது அரியணையின் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமரச் செய்யும் என்று வேண்டினார். அதற்கு இயேசு, நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கப் போகும் துன்பக் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார். அவர்கள் இயலும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, ஆம், என் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள். ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவதோ எனது செயல் அல்ல. மாறாக அவ்விடங்களை என் தந்தை யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாரோ அவர்களுக்கே அவை அருளப்படும் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த 10 பேரும் அச்சகோதரர்கள் இருவர் மீதும் கோபம் கொண்டனர். இயேசு அவர்களை வரவழைத்து, பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகின்றார்கள். உயர்குடி மக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். இதை நீங்கள் அறிவீர்கள். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராய் இருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திருச்சபை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் 12 சீடர்களுள் ஒருவராகிய தூய யாக்கோபு விழாவினை கொண்டாட அழைப்பு விடுக்கின்றது. இயேசுவின் 12 சீடர்களில் 2 பேர் யாக்கோபு என்று பெயர் வைத்த, 2 யாக்கோபு என பெயர் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அதிலே ஒருவர் இயேசுவினுடைய நெருங்கிய அந்த மூவர் திருத்தூதர்களுடைய அந்த மூவர், பேதுரு, யோவான், யாக்கோபு, மூவரில் ஒருவராக இருந்ததாலும் இயேசுவின் திருத்தூதர்களில் முதன்மை சாட்சியாக ஹெரடு அரசனினால் தலைவெட்டப்பட்டு மறைசாட்சியானதாலும் இவரை தனித்துவப்படுத்தி காட்டுவதற்காக இவருக்கு பெரிய யாக்கோபு அல்லது ஜேம்ஸ் the great என்று அழைக்கப்படுகின்றார்.
மீன் பிடிக்கின்ற தொழில் செய்கின்ற அவருடைய தந்தை செபெதேயுவினோடு இணைந்து இவரும் இவருடைய சகோதரர் யோவானும் இவருடைய நண்பர்கள் பேதுரு, அந்திரேயா எல்லோரும் இணைந்து மீன்பிடி தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள்தான். ஒரு நாள் இயேசு அவர்களை சந்திக்கின்றார், அங்கே போதிக்கின்றார், அவர்களை அழைக்கின்றார். அவர்களுக்கு அங்கே ஒரு பெரிய மீன்பாடு கிடைக்கிறது. அதன் வழியாக இயேசுவை அவர்கள் இன்னும் அதிகமாக அறிந்து கொள்கிறார்கள். இறுதியில் இயேசு அழைக்கின்றார், வாருங்கள், உங்களை நான் மனிதரை பிடிப்போராக்குவேன் என்று இயேசு அழைத்த பொழுது உடனே இந்த சீடர்கள் யாக்கோபோடு இணைந்து எல்லோருமே தங்களுடைய உடைமைகளையெல்லாம் விட்டுவிட்டு, தங்களுடைய சொந்த பந்தங்களையெல்லாம் விட்டுவிட்டு, தங்களுடைய சொத்து சுகங்களையெல்லாம் விட்டுவிட்டு, தங்களுக்கென்று இருந்த அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவுக்கு பின் செல்கிறார்கள். இயேசுவோடு வாழ்ந்து அவரது போதனைகளை கேட்டு அவரது புதுமைகளிலே மகிழ்கின்றார்கள். ஆனால் அதே வேளையிலே அவருடைய போதனை கேட்டு அவரோடு வாழ்ந்து அவருடைய புதுமைகளை பார்த்து அனுபவித்த அந்த ஒரு சூழலிலும் மனித பலவீனம் அவர்களுக்குள்ளும் இருக்கிறது. அதனுடைய ஒரு வெளிப்பாடைத்தான் இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். அந்த மனித பலவீனம், அதிகாரம் தேடுகின்ற மனித பலவீனம், ஆட்சி செய்ய வேண்டும், பிறருக்கு மேலே இருக்க வேண்டும், தனக்கு கீழே இருக்கின்ற மக்கள் இருக்க வேண்டும், அதிகாரம் கொண்ட மக்களாக இருக்க வேண்டும் என தேடுகின்ற அந்த உள்ளம். ஆகவேதான் அவரும் அவருடைய சகோதரனோடு சேர்ந்து இயேசுவின் ஆட்சி உரிமையில் அவர் வருகின்ற பொழுது ஒருவர் வலப்புறமும் ஒருவர் இடப்புறமும் அமர வேண்டும் என அவர்கள் உரிமை கோருகிறார்கள். இது மனிதருக்குள் இருக்கின்ற ஒரு யதார்த்த ஒரு சாதாரண ஒரு நிலைதான். பலவீனமான மனிதர்கள், இந்த பலவீனமான மனிதர்கள் தங்களுக்குள் அதிகாரம் கொண்ட மக்களாக வாழ வேண்டும் என்பதற்காக. ஆகவே இதில் நாம் என்ன பார்க்கின்ற விஷயம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவால் அழைக்கப்பட்டு இயேசுவோடு வாழ்ந்து இயேசுடைய வார்த்தைகளை கேட்டு இயேசுடைய புதுமைகளை அனுபவித்திருந்தாலும் அவர்கள் புனித பவுலடியாரினுடைய முதல் வாசகத்திலே குறிப்பிடுவது போல மட்பாண்டங்கள் தான், இறையாசிரை தாங்கியிருக்கின்ற மட்பாண்டங்கள் தான், உடையும் நிலையில் இருக்கின்ற மட்பாண்டங்கள் தான், நொறுக்கப்படுகின்ற நிலையில் இருக்கின்ற ஒரு சாதாரண ஒரு ஃபீபிள், எளிதாக உடையக்கூடிய நொறுங்கக்கூடிய ஒரு மட்பாண்டங்கள் தான் இறை ஆசிரை தாங்கி வருகின்றோம். மனித பலவீனங்களோடு கூட இருக்கின்ற ஒரு சாதாரண எளிய ஒரு மட்பாண்டங்களாகத்தான் இருக்கின்றோம் என்கின்ற உண்மையை திருத்தூதர் பவுல் வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட உடையக்கூடிய நொறுக்கக்கூடிய எளிதான பாவத்தில் எளிதாக விழுந்துவிடக்கூடிய மனித பலவீனங்களோடு இருக்கக்கூடிய இந்த மட்பாண்டங்களையும் இந்த எளிய மனிதரையும் கடவுள் தன்னுடைய ஆசீர்வாதத்தில் எவ்வாறு திடப்படுத்துகின்றார், தன்னுடைய பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால் அவர்களை எவ்வாறு திடப்படுத்துகின்றார் என பார்க்கின்ற பொழுது அவர் இயேசுவுக்காக தன்னை கையளித்த விதத்தில் பார்க்கிறோம்.
அதிகாரம் தேடிய அந்த அந்த புனித திருத்தூதர் அதிகாரத்தில் அல்ல, மாறாக கிறிஸ்துவுக்காக தன்னை அர்ப்பணிப்பதில் தான் தன்னுடைய உண்மையான அழைப்பு இருக்கிறது. தன்னுடைய மாட்சிமை, தன்னுடைய உயர்வு கிறிஸ்துவுக்காக தன்னை முழுமையாக தாழ்த்தி கொள்வதில் தான் இருக்கிறது. அவரே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே ஒப்பற்ற செல்வம். அதை தாண்டி மற்ற அனைத்தையும் குப்பை என கருதுகிறேன் என நினைக்கின்ற நிலையிலே அந்த திருத்தூதர் பரிசுத்த ஆவியானவரால், தூய ஆவியானவரால் திடப்படுத்தப்பட்ட அந்த திருத்தூதர் கிறிஸ்துவின் சாட்சியாக மரிக்கின்றார். கடவுளின் கரங்களில் இருக்கின்ற பொழுது உடைகின்ற அந்த மட்பாண்டமும் எளிதாக இருக்கக்கூடிய ஒரு மனித பலவீனங்களுக்கு கூட இருக்கின்ற அந்த மனிதர்களும் திடப்படுத்தப்படுகிறார்கள் என்பதை திருத்தூதர் பணியிலே நாம் எத்தனையோ எடுத்துக்காட்டுகளை வாசிக்கின்றோம். ஏன் இந்த திருச்சபையின் வரலாற்றில் பார்க்கின்றோம், எவ்வளவோ எளிய மனிதர்கள் அதிகாரங்களை எதிர்த்து, ஆட்சியாளர்களை எதிர்த்து, இந்த உலகத்தின் விழுமியங்களை எதிர்த்து நின்றிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்குள் வாசம் செய்கின்ற தூய ஆவியானவருடைய வல்லமை, அதைத்தான் பார்க்கிறோம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த ஆவியானவர், திடப்படுத்தலின் ஆவியானவர், கடவுளை அப்பா தந்தாய் என்று அழைக்கின்ற உரிமையை நமக்கு கொடுக்கின்ற அந்த ஆவியானவர், அந்த ஆவியானவரால் திடப்படுத்தப்பட்ட அந்த திருத்துதர் யாக்கோபு தன்னையே அர்ப்பணிக்கின்றார். கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்துவின் விழுமியங்களுக்காக, கிறிஸ்துவின் சாட்சியாக தன்னுடைய தலையை கொடுத்து அந்த விசுவாசத்தை காப்பாற்றுவதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒரு தோட்டக்காரன் ஒருவன் இருந்தார். அந்த தோட்டக்காரர் அவர் தோட்டம் வந்து அவர் வீட்டில் பேக்யார்டில் வச்சுருந்தார். அவருக்கு தண்ணீர் ஊற்றணும்னா, அந்த தோட்டத்தில் இருக்கின்ற பயிர்களுக்கு தண்ணீர் ஊற்றணும்னா அருகில் இருக்கின்ற ஒரு ஓடை, அந்த ஓடைக்கு சென்று தண்ணீர் மொண்டு கொண்டு வர வேண்டும். அதற்காக 2 பக்கெட் வச்சுருந்தார். இந்த 2 பக்கெட்டையும் 2 கையில் எடுத்துக்கிட்டு அவர் அனுதினமும் அந்த ஓடைக்கு செல்வார், தண்ணீர் கொண்டு வருவார். தனது தோட்டத்தில் இருக்கின்ற செடி கொடிகளுக்கெல்லாம் தண்ணீர் பாய்ச்சுவார், நீர் பாய்ச்சுவார். அந்த 2 பக்கெட்டில் ஒன்று ஓட்டையாயிடுச்சு. அப்போ அவர் போய் தண்ணி கொண்டு வர்றப்ப இந்த பக்கெட் வந்து பாதியாக குறைஞ்சிரும், வழி நடுங்கெங்கும் தண்ணீர் கொட்டிடும், பாதியாக குறைஞ்சிரும். அப்போ ஒரு நாள் இந்த ஓட்டையான வாளி ரொம்ப வருத்தப்பட்டதாம். அந்த இன்னொரு வாளிகிட்ட பேசிச்சான், நீ எவ்வளோ நல்ல முழுமையாக இருக்கிற, உன்னால் நம்ம தோட்டக்கார எஜமானுக்கு எவ்வளவு பிரயோஜனம் பார்த்தியா, உன்னால் முழுமையாக தண்ணியை கொண்டு வர முடியுது, என்ன பாரு, நான் உடைந்து போயிருக்கிறேன், ஓட்டையாக இருக்கிறேன், என்னால் ஒரு பிரயோஜனம் இல்லை, பாதி தண்ணியை வழி நடங்கும் கொட்டிடுறேன், என்னுடைய எஜமானுக்கு, நம்முடைய தோட்டக்கார எஜமானுக்கு என்னால் முழுமையாக பிரயோஜனமாக இல்லையே என அந்த வாளி வருத்தப்பட்டதாம்.
இதை கேட்டுக்கொண்டிருந்த தோட்டக்காரர் பேச ஆரம்பித்தார். எனக்கு தெரியும் நீ ஓட்டையா இருக்கிற, உன்னால் முழுமையாக தண்ணியை கொண்டு வர முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் உன்னை நான் பயன்படுத்தினேன். நீ பாரு, நல்லா கவனிச்சு பாரு, அனுதினமும் நான் உன்னை என்னுடைய வலது கரங்களில் தான் பிடித்திருப்பேன். அந்த வலதுகரம் வருகின்ற அந்த பாதையெல்லாம் நான் பூச்செடி நட்டு வச்சேன். இப்போ பாரு, அந்த வலதுபுறம் இருக்கிற பாதை எங்கும் பூச்செடிகள், நீ தினமும் அந்த வழியாக தான் வந்து பூச்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றினாய். ஆகவே நீ தண்ணீர் சிந்தவில்லை, வீணடிக்கவில்லை. எனது கரங்களில் இருந்த உன்னை நான் நல்லபடியாக பயன்படுத்தி இருக்கிறேன். நீ எனக்கு பயனுள்ளவனாகத்தான் இருந்திருக்கிறாய் என்று சொன்னாராம் அந்த வாளியிடத்தில். அந்த வாளி மகிழ்ந்தது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இவ்வாறு நாம் கடவுளுடைய கரங்களில் இருக்கிற பொழுது, எவ்வாறு அந்த தோட்டக்காரனுடைய கரங்களில் இருந்த அந்த ஓட்ட பக்கெட்டை வச்சு கூட பயனுள்ளதாக அவரால் பயன்படுத்தப்பட்டதோ, அதுபோல கடவுள் அவருடைய கரங்களில் நாம் இருக்கின்ற பொழுது, அவருடைய கரங்களில் இருக்கின்ற பொழுது அவர் நம்மை சரியாக பயன்படுத்துவார். நாம் நம்மை அவரது கரங்களில் அர்ப்பணிக்க வேண்டும், ஒப்பு கொடுக்க வேண்டும். இதைத்தான் புனிதர்கள் செய்திருக்கிறார்கள், இதைத்தான் திருத்தூதர்கள் செய்திருக்கிறார்கள், இதைத்தான் இன்றைய புனிதர், நாம் கொண்டாடுகின்ற இந்த புனிதர் புனித யாக்கோபு செய்திருக்கின்றார். ஆகவே அவர் கடவுளுக்கு மனித பலவீனத்தில் இருந்தாலும் கடவுளுக்கு மறைசாட்சியாக, இறையேசுவுக்கு மறைசாட்சியாக மரித்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக இந்த மறைசாட்சி திருத்துதர் யாக்கோபு வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கின்ற படிப்பினைகள் மூன்று. ஒன்று, இறைவனுடைய அழைப்பிற்கு நாம் செவிமடுக்க வேண்டும். இறைவன் நம்மை அழைக்கின்றார். நம்முடைய திருமுழுக்கு திருவருட்சாதனம் வழியாக மட்டுமல்ல, நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு சூழலிலும் ஒவ்வொரு நாளும் நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகள் வழியாக, தீர்மானங்கள் வழியாக நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என நமக்கு அழைப்பு விடுக்கின்றார் இறைவன். அந்த அழைப்பிற்கு நாம் செவிமடுக்க வேண்டும். இது எனக்குரியது, எனக்கு வேணும் என்று நாம் பிடித்து வைத்துக் கொண்டு இறைவனுடைய அழைப்பிற்கு செவிமடுக்காத மக்களாக இல்லை. நாம் இறைவனுடைய அழைப்பிற்கு செவிமடுப்பதற்கு எதையெல்லாம் தடையாக இருக்கிறதோ அவையெல்லாம் விட்டுவிட்டு நாம் இறைவனுடைய அழைப்பிற்கு ஏற்று வர வேண்டும், புனித யாக்கோபு போல. அதே நேரத்திலே பலவீனமான நேரத்திலும் இறைவனுடைய வார்த்தையை நாட வேண்டும். நமது வாழ்வு பலவீனமடைந்து பாவத்தினால் வீழ்ந்த நாம் பலவீனமடைந்து கிடந்தாலும் இறைவனுடைய வார்த்தை, அவர் நமக்கு கொடுக்கின்ற போதனையை நாம் கேட்க வேண்டும் என்ற நற்செய்தியிலே கேட்டோம். அவர்கள் வெளிப்படுத்தினார்கள், நாங்கள் ஒருத்தர் வந்து வலதுபுறமும் ஒருத்தர் இடதுபுறமும் அமரணும் என்று அவர்கள் விரும்பினார்கள், ஆசைப்பட்டார்கள். பலவீனம் அடைந்திருந்த நேரம் அது. அந்த நேரத்திலும் இயேசு போதிக்கின்றார். அதிகாரம் என்பது என்ன, எப்படிப்பட்ட அதிகாரத்திலே நாம் இருக்க வேண்டும், அந்த அதிகாரத்திலே நாம் ஊழியம் செய்கின்றவர்களாகத்தான் இருக்க வேண்டும். தொண்டு ஆற்றுவதற்கன்றி தொண்டு ஏற்பதற்கு அல்ல அதிகாரம் என்பதனை தெளிவுபடுத்துகின்றார். அவருடைய போதனை அவர்கள் கேட்கின்றார்கள். மனித பலவீனத்தில் நாம் வாழ்ந்தாலும் இறைவனுடைய போதனையை நாம் கேட்கின்ற பொழுது இறைவனுக்கு உகந்த மக்களாக நாம் வாழுகின்றோம். மூன்றாவது, புனிதர்கள் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வு வாழ்கிறார்கள். எதற்கு எடுத்துக்காட்டு? இந்த உலகத்து வாழ்க்கை நெறியா, விண்ணக உலகத்து விழுமியங்களா? இந்த உலகத்தோடு நாம் இந்த உலகத்தின் வாழ்க்கை நெறியோடு விழுமியங்களோடு வாழப்போகின்றோமா, அல்லது இறைவனுடைய உலகத்து இறை விண்ணகத்தின் இறை விழுமியங்களோடு நாம் வாழப்போகின்றோமா என்கின்ற இந்த போராட்ட வாழ்க்கையிலே புனிதர்கள் இந்த உலகத்தின் விழுமியங்களில் அல்ல, இறை விழுமியங்களில் நாங்கள் வாழுவோம் என்பதை வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்கள். ஆகவேதான் அவர்கள் நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். ஆகவேதான் அவர்கள் நமக்கு ஒளியாகவும் உப்பாகவும் இருக்கிறார்கள். விண்ணக விழுமியங்களை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள் தங்களுடைய வாழ்விற்கு, அதை வாழ்ந்து காண்பித்தார்கள். ஆகவேதான் நமக்கு அவர்கள் எடுத்துக்காட்டான புனிதர்கள். அதே வேளையிலே மறைசாட்சிகள் அதுக்கும் ஒருபடி போய் வாழ்வா விசுவாசமா? இந்த உலகத்துல உயிரோட நீ வாழ போறியா, விசுவாசத்திற்காக நீ சாக போகிறாயா? வாழ்வா மண்ணக வாழ்வா விண்ணக விசுவாசமா என்கின்ற ஒரு சாய்ஸ்ல எங்களுக்கு விண்ணக விசுவாசம் தான் முக்கியம் அதை என்பதற்காக தங்களது இன்னுயிரையும் இழக்க துணிந்தவர்களாக இருக்கிறார்கள். விழுமியங்களை தேர்ந்தெடுத்த மக்களாக மட்டுமல்ல, மறைசாட்சிகளாக தங்களுடைய அந்த விசுவாசத்திற்காக தங்களுடைய இன்னுயிரையும் ஈந்த மக்களாக இருக்கிறார்கள். அதிலே ஒருவராக இருக்கின்ற புனித யாக்கோபு திருத்தூதர்களிலே முதன்மையாக தன்னையே தன்னுடைய தலையையும் கொடுத்து விசுவாசத்தை காத்த அந்த திருத்தூதர் யோவானை போல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் நமக்கு கொடுக்கின்ற அழைப்பை, இறைவன் நமக்கு கொடுக்க அன்றாட வாழ்க்கை சூழலிலே இறைவன் நமக்கு கொடுக்கின்ற அந்த அழைப்பை ஏற்போம். நான் என்ன சொல்ல வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் இறைவா, இதோ இந்த நேரத்திலே, இந்த நாளிலே, என்னுடைய குடும்பத்திலே, என்னுடைய பங்கு தளத்திலே, நான் வசிக்கின்ற இடத்திலே, நான் வேலை செய்கின்ற இடத்திலே நான் என்ன செய்வேன், எப்படிப்பட்ட உம்முடைய கருவியாக நான் வாழ வேண்டும், இறைவனுடைய விருப்பம் என்ன தேடுவோம். இறைவன் நமக்கு நீ எப்படி நாம் வாழ வேண்டும் என நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். அந்த அழைப்பை ஏற்போம். அந்த அழைப்பை ஏற்பதற்கு தடையாக இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலிருந்தும் நம்மை நாம் விடுதலை செய்வோம். அதே நேரத்திலே நம்முடைய பாவமான, பலவீனமான, தடுமாறுகின்ற, வீழ்ந்து கிடக்கின்ற தருணங்களிலும் இறை உதவியை நாடுவோம். இறைவன் நமக்கு கொடுக்கின்ற போதனைகளை ஏற்போம். இறைவன் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார் நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி இந்த சூழலிலிருந்து மீண்டும் எழுந்து நம்மால் புண்ணிய வாழ்வில் வாழ முடியும் என்பதற்கான விழுமியங்களை கொடுக்கின்றார். மூன்றாவதாக புனிதர்கள் நமக்கு நம்முடைய வாழ்க்கை சூழலிலே இந்த உலகத்தின் காரியங்களில் அல்ல, விண்ணக விழுமியங்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த ஒரு விண்ணக விழுமிய விசுவாசத்திற்காக நம்முடைய உயிரை கொடுக்கவும் நாம் துணிய வேண்டும். அப்பொழுது அந்த நிறைவாழ்வு நமக்கு உரித்தாகுகின்றது என்பதை உணர்த்துகின்றார்கள். அத்தகைய ஒரு வாழ்வு வாழ நாம் தொடர்ந்து புனித யாக்கோபு மற்றும் திருத்தூதர்கள், அன்னை மரியாள், அனைத்து புனிதர்களுடைய உதவியை நாடுவோம். இறைவனுடைய ஆசீர் எந்நாளும் நம்மோடும் நமது குடும்பங்களோடும் நிறைவாக இருப்பதாக. தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.